Hello friends, welcome to Arts and Spiritual channel. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஒரு மோர் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னலாங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் கொஞ்சம் புளிச்சதுன்னா நல்லாயிருக்கும். தயிர் எடுத்துக்கோங்க, நல்லா கெட்டிமான தயிர். அப்புறம் வந்து மோர் குழம்புக்கு your choice, நம்ம வெண்டைக்காய் போட்டுக்கலாம், இல்லைனா வந்து சுண்டக்காய் வத்தல் போட்டுக்கலாம், இல்லைனா தக்காளி போடலாம், பூசணிக்காய் போட்டுக்கலாம், சௌச்சௌ போட்டுக்கலாம், what ever your choice. இன்றைக்கி வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து வெண்டைக்காய் எடுத்துகிட்டு இருக்கோம். அப்புறம் ஒரு மூடி வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான பச்சை மிளகாய் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. தயிர் நல்லா புளிச்சது அப்படின்னாக்கா ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இல்லைனா மூணே மூணு பச்சை மிளகா போதும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா சும்மா கொஞ்சமாக இஞ்சி எடுத்துக்கோங்க. நான் நிறைய எடுத்துகிட்டு இருக்கேன், இவ்வளோலாம் தேவையில்லை, சும்மா ஒரு பிஞ்ச் போதும் நமக்கு. இஞ்சி கொஞ்சமாக போதும். அது பிறகு வந்து தண்ணியில் சோக் பண்ண பொருள்லாம் நான் காட்டுறேன். துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, துவரம் பருப்பு வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன், அப்புறம் கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன். இந்த கடலைப்பருப்பு வந்து சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக வந்து பச்சரிசி, பச்சரிசி இருக்குல்ல இதே மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதெல்லாமே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து தண்ணியில் வந்து சோக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து அரைக்க தேவையான பொருட்கள். கொஞ்சமாக ஜீரகம் எடுத்துக்கணும். இதே அதே அரை ஒரு ஸ்பூன் சொன்னேன் இல்லையா, அதிலே அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்துக்கலாம். ஜீரகம் எடுத்துருந்தேன், இவ்வளோதான். அது பிறகு வந்து தாளிப்பு போடுறது வந்து தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதில் வந்து கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தேங்காய் எண்ணெயில் நல்லா தாளிப்பு போடுங்க. சூப்பராக எம்மையாக இருக்கும். இது எப்படி பண்ணணுங்கிற செய்முறை வந்து நம்ம பார்க்கலாம். நல்லா திக்கான தயிர் எடுத்துட்டோம் இல்லையா, அதை வந்து சிலுப்பியான சிலுப்பி வச்சுக்கோங்க. அங்கங்கே ஆடையாக இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி சிலுப்பின்டேன். இல்லை மேற்கொண்டு சாமான்கள் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நமக்கு அந்த எல்லோ கலர் கொடுக்கறது வந்து மெயினாக மஞ்சத்தூள் தான். ஸோ கொஞ்சம் நல்லா போட்டுக்கோங்க. நமக்கு என்ன எந்த அளவுக்கு கலர் வேணும் அப்படிங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு வந்து கல் உப்பு போட்டு நல்லா கரண்டி இல்லைன்னா இந்த மிக்ஸ் பண்ணுறதுலாம் இருக்கு இல்லையா, அதால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஊறின்னு இருக்கு, ஒரு இருபது நிமிஷமாவது ஊறட்டும். நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சரிசி, ஜீரகம் இதெல்லாமே நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். இதோட பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சுண்டு வந்துடலாம்.
இந்த பக்கம் வந்து அடுப்பு பற்ற வச்சுருந்தேன். எதுக்குன்னா தாளிப்பு போட்டுட்டு வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டுலாம். ஏன்னா மோர் குழம்புல வந்து நம்ம உடனே அடுப்பை அணைக்க போகிறோம். ஸோ இதனால் இது தனியாக ஒரு சட்டி வச்சுட்டு அதில் வந்து வெண்டைக்காயை வந்து டீப் ஃப்ரை பண்ணிடலாம். தேவையான பொருள் வந்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டோடனே நல்லா வெடிச்சிரட்டும். அப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஒரு மிளகாத்தூள் போட்டுன்னேன். வெண்டைக்காய் வந்து ஒன்று ரெண்டாக நறுக்கின்றுங்கோ. பொடி, அதாவது பொரியலுக்கு நறுக்கிறத விட அடுத்த ஸ்டேஜ் நறுக்கி காட்டுறேன் பாருங்கோ. நம்மளோட சௌரியம் எவ்வளோ பெருசு வேணாலும் நம்ம பண்ணி போட்டுடலாம். பார்த்தீங்களா, இந்த அளவு நறுக்கிக்கோங்க வெண்டைக்காயை. மோர் குழம்புல பொதுவாகவே நம்ம என்ன காய்கறிகள் சேர்த்திருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பூசணிக்காய் ஆகட்டும், சில பேர் வந்து இந்த ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி விரதம் இது பண்ணும்போது சாப்பிடும் போது மறுநாள் வந்து சுண்டக்காய் வத்தலை வந்து சேர்த்திப்பாங்க அந்த மோர் குழம்புல. இந்த மாதிரி நம்மளோட சௌகரியம் என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போடுவா. சில பேர் வந்து காய்கறி எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தக்காளி சேர்த்திப்பா, அதுவுமே நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் போட்டுருந்தேன், கொஞ்சம் நல்லா டீப் ஃப்ரை ஆகட்டும். மோர் குழம்பு இந்த அவியல் மிளகுட்டெல்லாம் பண்ணும்போது தேங்காய் எண்ணெயில் தாளிப்பு போடுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். மேற்கொண்டு நம்ம இன்னும் சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு தூண்டும்.
பொதுவாகவே வந்து மோர் குழம்பு நம்ம எடுத்துட்டோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல்லையும் பண்ணுவா. சில பேரை வந்து தயிரை வந்து லாஸ்ட்டு கடைசி ஸ்டெப்பில் ஆட் பண்ணுவா. அதாவது காயில நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டு தண்ணியெல்லாம் விட்டுட்டு அரை அரைச்சி விழுதெல்லாம் சேர்த்திண்டு கடைசியில் தயிரை ஆட் பண்ணுவா. சில பேர் வந்து ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிடுவா. அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல்லையும் பண்ணுவா. நீங்கள் சப்போஸ் இந்த ஸ்டெப் பண்ணி பார்க்கல, இந்த மாதிரி நான் பண்ணது இல்லைன்னா என்னோட ரெசிபியை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்க. மோர் குழம்பு ஆனால் ரொம்ப ஈஸி, சிம்பிளாக கொஞ்ச நேரத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் மோர் குழம்பு. வெண்டைக்காய் ஒரு பக்கம் டீப் ஃப்ரை ஆகட்டும். ஸோ கொஞ்ச நேரம் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அது பாட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நான் வந்து அரைக்க பொருள்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா, அது வந்து என்னென்ன பொருள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பச்சை மிளகாய், இஞ்சி போட்டிருக்கேன். அரைக்க சாமான்கள் சொன்னேன் இல்லையா, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சரிசி, மூணே மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் ஜீரகம் போட்டுருக்கேன். துருவின தேங்காய். தேங்காய் வந்து ஒரு ஒரு காயில் வந்து அரை மூடி எடுத்துக்கோங்க, அது போதும். ஏன்னா நல்லா திக்காக இருக்கும் அரைச்சி நம்ம விட்டோம்னாக்கா. இதெல்லாம் அரைச்சிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா டீப் ஃப்ரை ஆயிடுது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் அப்புறம் அரைக்க சொன்ன சாமான்களும் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து இந்த மோர் குழம்பு நம்ம தயிர் அப்புறம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் அரைத்த விழுதை அப்படியே வந்து நம்ம சேர்த்துன்றலாம். அப்படியே காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தின்னு இருக்கேன். நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ஒன்றும் அடுப்பை ஆன் பண்ணவே இல்லை. எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் அடுப்பை ஆன் பண்ணணும். அந்த பொருள் எல்லாமே நான் அரைத்த விழுது எல்லாமே சேர்த்து ஒன்றா விட்டுன்ட்டேன். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். அடுப்பை வந்து சின்னதுலேயே வச்சுக்கோங்க. நல்லா நுரைச்சுண்டு மேலே எலும்பி வரும் பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு பதம். அந்த நேரத்தில் வந்து நம்ம அடுப்பை அணைச்சுன்ற வேண்டிதான். நீங்கள் அப்படி சப்போஸ் பொங்க விட்டீங்கன்னா அப்படியே தண்ணியாக ஆகிடும், நீர்க்க ஆகிடும், நல்லா இருக்காது, அது மோர் குழம்பு போல் வராது. ஸோ மோர் குழம்பு வைக்கும் போது மட்டும் நீங்கள் பக்கத்துலேயே இருங்க, எங்கேயும் போயிட வேண்டாம். பக்கத்துலேயே நிற்கணும். நல்லா பொ பொங்கி மேலே எழுந்து வரும்போது நீங்கள் அடுப்பை அணைச்சிட வேண்டியதான். இந்த வெண்டைக்காய் டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் வந்து கொட்டிடலாம். ரொம்பவும் பெருசில் வைக்க வேண்டாம், அடுப்பில் மீடியமாக வச்சுக்கோங்க.
நான் கருவேப்பிலை வந்து கொத்தாவும் போடலாம், இல்லைன்னா அப்படியே ஒரு அஞ்சு கருவேப்பிலை வந்து அப்படியே உருவிண்டு அலம்பிண்டு அப்படியே மலைச்சாரல் போல் தூவி விட்ருங்கோ. வாசனையே பிரமாதமாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. பார்ப்போம். அடுப்பு பக்கத்துலேயே நில்லுங்க, எங்கேயும் போயிடாது. மோர் குழம்புக்கு வந்து தேர்ச்சியாக நீங்கள் என்னென்ன பொரியல் பண்ணலான்னாக்கா, சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம், இல்லைன்னா கத்திரிக்காய் டீப் ஃப்ரை பண்ணலாம். உருளைக்கிழங்குலேயே வந்து பட்டாணிலாம் போட்டு நீங்கள் பொரியல் பண்ணலாம். இதெல்லாமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டு பண்ணலாம். எல்லா உரமும் பாருங்க, நல்லா நுரைச்சுண்டு மேலே எலும்பி வர பார்க்குறது. இந்த நேரத்தில் தான் நம்ம உஷாராக இருக்கணும். அடுப்பை நம்ம அணைக்க தயாராக இருந்துக்கணும். ஏன்னா பொங்கி பால் பொங்குற மாதிரி பொங்கி வரக்கூடாது. அப்படி பொங்கிருச்சுன்னா திரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ இதே வந்து கரெக்டான ஸ்டேஜ் தான் நான் இப்போ அடுப்பை அணைக்கிறதுக்கு. நாலாப்புறமும் வந்து கொஞ்சம் நுரைச்சுண்டு அப்படியே வருது பார்த்தீங்களா? இந்த பக்கம் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த நேரத்தில் நம்ம அடுப்பை வந்து அப்படியே அணைச்சிட்டுலாம் போகிறோம். நல்லா வந்து மோர் குழம்பு வந்து அந்த டேஸ்ட்டு வந்திருக்கும். பால் மாதிரி பொங்கிருச்சுன்னா அது நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. ஸோ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம், அவ்வளோதான். ஒரு சிம்பிளான மோர் குழம்பு வந்து தயார். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும் அப்படின்னாக்கா நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. இல்லை திக்காக இருக்கணும் எனக்கு அப்படின்னாலும் ஓகே, அவாவா சௌகரியங்கள் தான். ஸோ மேற்கொண்டு இந்த வீடியோஸ் பாருங்கள். மோர் குழம்பு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எது டவுட்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேற்கொண்டு அடுத்த வீடியோவில் இன்னொரு ரெசிபியோடு நம்ம பார்க்கலாம். Thank you friends. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், மோர் குழம்பு பண்ண உடனே தட்டு போட்டு மூடிடாதீர்கள். கொஞ்ச நேரம் ஆறட்டும், அது பிறகு நீங்கள் தட்டு போட்டு மூடிக்கோங்க. மோர் குழம்பு சூடாக இருக்கும்போது நம்ம தட்டு போட்டு மூடக்கூடாது.